முருகாச்சரணம். நக்கீரர் அருளிய திருமுருகாற்றுப்படையின் பாடல் வரிகளுக்கு பொருள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆறாவது படை வீடான பழமுதிர்ச்சோலையில் இருநூற்றி நாற்பத்தி ஏழு வரிகள் வரை பார்த்தோம், பொருள் பார்த்தோம். பழமுதிர்ச்சோலையில் நக்கீரர் குறிப்பிடும்போது முருகனை எங்கெல்லாம் வழிபடுகிறார்கள், எப்படியெல்லாம் வழிபடுகிறார்கள் என்று வி விவரமாக நமக்கு ஒரு படம் பிடித்து காட்டினார். இப்போது வரும் வரிகளில் முருகனை எப்படி வணங்க வேண்டும், எந்த மாதிரியான நாமங்களை சொல்லி அவன் புகழ் பாட வேண்டும் என்று சொல்கிறார். இப்போது பாடல் வரிகளை பார்ப்போம். வேண்டுனர் வேண்டி ஆங்கு எய்தினர் வழிபட ஆண்டாண்டு உரைதலும் அறிந்தவாறே ஆண்டாண்டு ஆயினும் ஆக காண்தக முந்து நீ கண்டு உழி முனை முகன் அமர்ந்து ஏத்தி கைதொழு பரவி காலுற வணங்கி நெடும் பெரும் சிமயத்து நீல பைஞ்சுனை ஐவருள் ஒருவன் அங்கை ஏற்ப அறுவர் பயந்த ஆரமர் செல்வ ஆல்கெழு கடவுள் புதல்வ மால்வரை மலைமகள் மகனே மாற்றோர் கூற்றே வெற்றிவேல் போர்க் கொற்றவை சிறுவ இழை அணி சிறப்பில் பழையோள் குழவி வானோர் வணங்கு வில் தானை தலைவ மாலை மார்ப நூலரி புலவ செருவில் ஒருவ பொருவிரல் ம மள்ள அந்தணர் வெறுக்கை அறிந்தோர் சொல் மலை அறிந்தோர் சொல் மலை மங்கையர் கணவ மைந்தர் ஏறே வேல் கெழு தடக்கை சால் பெரும் செல்வ குன்றம் கொன்ற குன்றா கொன்றத்து விண்பொரு நெடுவரை குறிஞ்சி கிழவ பலர் புகழ் நன்மொழி புலவர் ஏறே அரும்பெறன் மரபில் பெரும்பெயர் முருக நசையினர்கார்த்தும் இசை பேராள. முருகனை எப்படி வழிபடணும், அப் ஒரு புலவரை ஆற்றுப்படுத்துவதைப் போலவே தான் சொல்கிறார். நீ போய் அந்த முருகனை பாரு, அவனை இந்த வார்த்தைகளை எல்லாம் சொல்லி இந்த சொல்லெல்லாம் சொல்லி அவனை புகழ்ந்து பாடு, அவன் உனக்கு வேண்டிய போது வேண் வேண்டிய போகம் அது வெறாது உதவுவான் அப்படின்னு சொல்கிறார். வேண்டுனர் வேண்டி ஆங்கு எய்தினர் வழிபட. அந்த யானை மேலே மயில் மேலே வருகின்ற முருகன் அவனை வழிபட் வழிபடுபவர்க்கு அவர்கள் என்ன வேண்டுகிறார்களோ, அவர்கள் மனதில் எவை எவை உற்றனவோ அவையெல்லாம் தருவித்தருள்பவன். அது அவர்கள் அப்படியே பெறக்கூடிய நிலையில் இருப்பவர்கள். ஆண்டாண்டு உரைதலும், அவன் எல்லா இடத்துலையும் இருக்கான். நிறைய எங்கெல்லாம் மக்கள் கூடுகிறார்களோ அங்கெல்லாம் இருக்கான். அறிந்தவாறே எனக்கு தெரிஞ்சபடி நான் சொல்கிறேன். ஆண்டாண்டு ஆயினும் எங்கே அவனை பார்த்தாலும், ஆண்டுனா இங்கே அங்கேன்னு அர்த்தம். ஆண்டாண்டு ஆயினும் ஆக காண்தக முந்து நீ கண்டுழி முகன் அமர்ந்து ஏத்தி. நீ முதல்ல உன் முன்னாடி அவனை உன் கண்ணால் பாரு. முந்து நீ கண்டு உழி முகன் அமர்ந்து ஏத்து. முகத்தை சந்தோஷமாக வைத்துக்கொண்டு, முகத்தில் எந்த பயமோ வருத்தமோ இல்லாமல் முகத்தை சந்தோஷமாக வைத்துக்கொண்டு அவனை ஏத்து பாராட்டு. கைதொழு பரவி காலுற வணங்கி, கைகளை கூப்பி கால் உற வணங்கி, உன் தலையானது அவனுடைய பாதங்களில் படுமாறு வணங்கு. காண் ஆக காண்தக, அவன் பார்க்கும்படியாக, அவனுடைய பார்வை உன்மீது விழும்படியாக அந்த முருகனை நீ ஏத்து. பலவித பெயர்களை சொல்லி நீ அவன் புகழ் பாடு. என்ன பெயர்லாம் சொல்லணும்னு சொல்கிறார். நெடும் பெரும் சிமயத்து நீல பைஞ்சுனை ஐவருள் ஒருவன் அங்கை ஏற்ப அருவர் பயந்த ஆறமர் செல்வ. ஆறு அமர் செல்வ, ஆறுனா ஆறு, அமர்னா உடல், ஆறு உடல்களை கொண்ட அமைந்த செல்வனே. அவன் அறுவர் பயந்தவன், கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவன். அவன் எப்படி தோன்றினான்? நீல நெடும் பெரும் சிமயத்து, அந்த உயர்ந்த நீளமான உயர்ந்த மலை சிகரம், மலை சிகரத்தில் சிவபெருமான் கண்ணிலிருந்து தோன்றிய அக்னி. அந்த அக்னியை அக்னியும் வரும் வாயு பகவானும் கையில் ஏந்தி ஐவருள் ஒருவன் அங்கை ஏற்ப, அக்னி பகவான் தன்னுடைய கைகளில் அவனை அந்த அக்னி பிழம்பை ஏ ஏற்று ஏற்றுக்கொண்டு அவன் வந்து பைஞ்சுனை அந்த சரவண பொய்கையில் அந்த அக்னி பிழம்பை வைத்து அப்போது தாமரை புஷ்பங்களாகி, தாமரை புஷ்பங்களில் ஆறு குழந்தைகளாகி, ஆறு முகங்களாகி, ஆறு குழந்தைகளாகி, அது ஆறு கார்த்திகை பெண்களால் வய வளர்க்கப்பட்டவர். இது முருகனுடைய பிறப்பு. அந்த பிறப்பை இந்த மூன்று வரியில சொல்றார். நெடும்பெரும் சிமயத்து நீல பைஞ்சுனை, சிமயம் அப்படின்னா இமயமலை, இமயமலையோட சிகரம், இமயமலையோட சிகரத்தில் இருக்கிற அந்த நீல நிறமான பைஞ்சுனை அழகான ஒரு குளத்தில் ஐவருள் ஒருவன் பஞ்சபூதங்களில் ஒன்றாகிய அக்னி தேவன் அங்கை ஏற்ப தன்னுடைய உள்ளங்கையில் அந்த அக்னி பிழம்பை, சிவபெருமான் கண்ணிலிருந்து தோன்றிய அக்னி பிழம்பை ஏற்று அந்த சரவண பொய்கையில் விட்டபோது அங்கே தோன்றிய ஆறு குழந்தைகளை வளர்த்த ஆறு அமர் செல்வ அறுவர் பயந்த அந்த ஆறு கிருத்திகள் பெண்கள் வளர்த்த முருகப்பெருமானே. ஆள்கெழு கடவுள் புதல்வ. ஆள்னா கல்லால மரம், கல்லால மரத்தின் கீழே அமர்ந்திருக்கிற தட்சிணாமூர்த்தியினுடைய புதல்வனே அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா தட்சிணாமூர்த்தி தான் வந்து யோக சாதனை நிலை. அந்த யோக சாதனையில் இருக்கிறதுனால தான் வந்து இந்த சூரபத்மனை அழிக்கிறதுக்காக சிவபெருமான் தானே குழந்தையை தோற்றுவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மன்மதன் வந்து அந்த தட்சிணாமூர்த்தி வடிவத்தில் இருந்த தபஸில் இருந்த சிவபெருமான் மேலே அம்பை விட்டான். அவன் உடல் எரிந்து போனால் அதெல்லாம் நமக்கு தெரியும். அந் அதனால சொல்கிறார், அந்த ஞான முதல்வனாக இருந்தவன் அந்த கல்லால மரத்தின் கீழ் அமர்ந்து ஞான உபதேசம் செய்தவன், மௌன நிர்வச்சன பிரசங்கம் செய்தவன் அவன். அந்த சிவபெருமானுடைய மகன் அவன் ஞானஸ்வரூபம் இல்லையா, அதுக்காக தான் சொல்கிறார் ஆள்கெழு கடவுள் புதல்வ மால்வரை மலைமகள் மகனே. வரைனா மூங்கில், பெரிய பெரிய மூங்கில்கள் நிறைந்த மால், பெரிய மலைகளில் இருக்கின்ற மலை பெண்ணின், அதாவது பார்வதி தேவியின் குழந்தையே, மாற்றோர் கூற்றே, எதிரிகளின் யமனாக வருபவனே, எதிரிகளை அழிப்பவனே, வெற்றிவேல் போர் கொற்றவை சிறுவ. கொற்றவைனா துர்க்கை, துர்க்கையோட சிறுவன். அம்பாள் தானே முருகனுக்கு வந்து சக்தி ஆயுதம் கொடுத்தா, அதை தான் சொல்கிறார் வெற்றிவேல் கொடுத்தவள். அந்த வெற்றிவேல் கொடுத்தவளுடைய குழந்தையே சிறுவன். இழை அணி சிறப்பில் பழையோள் குழவி. பழையோள்னாக்க புராதனி, ரொம்ப பழமையானவள், ஆதி ஆதி பராசக்தி இல்லையாவும், அந்த ஆதி பராசக்தியோட குழந்தை இவன். அவள் இழை அணி சிறப்புடையவள், அழகான ஆபரணங்களை அணிகலன்களை அணிந்தவள். அந்த பழையவள், பழையவள் என்று நம்ம பார்வதி தேவியே நிறைய இடத்துல சொல்லுவோம். அந்த பழையவளுடைய குழந்தையே வானோர் வணங்கு வில் தானை தலைவ, தேவர்கள் வணங்குகின்ற தானேனா சேனை, சேனை தலைவர் சேனாதிபதியே, அவன் வில் தானை தலைவன் சொல்கிறான். வில்ல வச்சுருக்கிறவன். முருகன்னா பொதுவாக நம்ம வந்து வேல் தானே சொல்லுவோம். ஆனால் இந்த இடத்துல நக்கீரர் வில்னு சொல்கிறார். வில் தாங்கிய சுப்பிரமணியர் நம்ம ஊரில் நிறையா கோயில்களில் இருக்குது. திருவையாறில் வந்து தனுசு சுப்பிரமணியர்னே இருக்கார். வானோர் வணங்கு வில் தானை தலைவ மாலை மார்ப, அழகான மாலைகளை கடம்ப மாலைகளை எப்போதும் அணிந்திருப்பவனே. நூல் அறி புலவ, நூலறி புலவன்னு சொல்கிற போது இந்த ருத்ரசன்மனோட வரலாற்றையும் இங்கே நக்கீரர் சொல்கிறாரோ அப்படின்னு தோன்றது. எல்லா நூல்களுக்கும் விளக்கம் கொடுக்கக்கூடியவன், தமிழையே கொடுத்த வந்து முருகன் தானே. அதனால் நூலறி புலவ செருவில் ஒருவ, செருனா போர், அந்த போரில் வந்து வெற்றி பெறுபவன் ஒருத்தன், அது முருகன் மட்டும்தான், வேற யாரும் இல்லை. பொறு விரல் மள்ள, மள்ளனா மன்னா அப்படின்னு அர்த்தம். மிகுந்த திறமை வாய்ந்தவன், போர்க்களத்தில் மிகுந்த திறமை வாய்ந்த அரசனே. அந்தணர் வெறுக்கை, அந்தணர்களுடைய சொத்தாக இருப்பவனே, அந்தணர்களுக்கான வெறுக்கை அப்படின்னாக்க அவர்களுடைய சொத்து, அசெட். அந்தணர் வேள்விக்காரா அப்படின்னுட்டு அந்தணர்களுடைய வேள்வியை காப்பாற்றுபவன்னு அருணகிரிநாதர் பாடுவார். அது மாதிரி அந்தணர்களை காப்பாற்றுபவன், நெறிமுறை தவ தவறாமல் இருக்கின்ற அந்தணர்களை காப்பாற்றுகிறவன், அவர்களை தன்னுடைய சொத்தாக கொண்டவன். அறிந்தோர் சொல், முருகன் என்று சொன்னாலே அவன் எத்தனையோ வார்த்தைகளால் புகழப்படுகிறான், எல்லோரும் அவனை ஏற்றுகிறார்கள். அந்த சொல் விளக்கங்களால் ஆனவன் அந்த முருகன். மலை மங்கையர் கணவ, மலைமங்கை வள்ளிப்பிராட்டியினுடைய கணவாம். மைந்தர் ஏரே, குழந்தைகளுக்குள் பெரிய களிறு போன்றவனே. வேல் கெழு தடம் கை சால் பெரும் செல்வ, வேல்கெழுன வேலாயுதம் பொருந்தி இருக்கிற, தடம் கை நல்ல பெரிய வலிமை மிக்க கைகளை கைகளை உடைய பெரும் செல்வனே, பெரிய சிறந்த தலைவனே. குன்றம் கொன்ற குன்றா கொன்றத்து கிழவ. குன்றம்னா இந்த இடத்துல கிரௌஞ்சமலை, கிரௌஞ்சமலையை அழித்த குன்றா கொற்றத்து குறைவில்லாத வெற்றியை உடையவன், என்றும் குறையாத வெற்றியை உடைய கிழவ தலைவனே. விண்பொரு நெடுவரை குறிஞ்சி கிழவ. விண்பொருனா வானம் வரைக்கும் தொட்டிருக்கிற எல்லா மலைகளையும், அந்த மலை மலை சார்ந்த இடங்களிலெல்லாம் தானே முருகன் இருக்கான். அது அதனால தானே அவனை குறிஞ்சி கிழவன்னு சொல்கிறோம். இந்த இடத்துல மலைகளில் இருக்கின்ற குறிஞ்சி தலைவனே. பலர் புகழ் நன்மொழி புலவர் ஏறே. பலராலும் புகழப்படுகின்ற நல்ல இசை புலமையை உடைய சிங்கம் போன்றவனே, களிறு போன்றவனே. அரும்பெருன் மரபில் பெரும் பெயர் முருக. அரும்பெயர் மரபு, அதாவது முருகன் வந்த மரபு எப்பேற்பட்டது, அவன் வந்த வம்சம் எப்படின்னு கேட்டால், அரும்பெறல் யாருக்கும் கிடைக்காத ஒரு மரபு அது, யாருக்கும் கிடைக்காத ஒரு லீனியேஜ். அப்பா வந்து சிவபெருமான், அம்மா வந்து பார்வதி தேவி. பார்வதி தேவிங்கிறவ பழையவள், அப்பா சிவன்கிறவன் ஞானஸ்வரூபம். இந்த மாதிரி சிவனுக்கும் சக்திக்கும் தோன்றியவன் முருகன். அதனால் அவனுடைய மரபு மிகுந்த பழமையானது, ஒரே மரபு. பெரும் பெயர் முருக. முருகன் அப்படின்னு சொன்னால் அது ஒரே ஒரு பேர் தான். அந்த முருகான்னு சொல்கிற போது மூனா முகுந்தன், ரூனா ருத்ரன், கானா பிரம்மா, பிரம்மா விஷ்ணு சிவன், இவா மூணு பேரையுமே குறிப்பிடுவதாக அமைந்தது இந்த முருக அப்படின்னு சொல்லுவாள். முருகங்கிறது அழகான தமிழ். அந்த மூ சொன்னால் முகுந்தன், விஷ்ணு அப்படின்னு சொன்னால் விஷ்ணுக்கு மார்பில் ஸ்ரீதேவி இருக்கா. அதே மாதிரி ரூ ருத்ரன் சிவன், சிவனுக்கு இடப்பாகத்திலேயே பார்வதி தேவி இருக்கா. க பிரம்மாவுக்கு வந்து நாக்கிலேயே இருக்கான் சரஸ்வதி தேவி. அதனால கல்வி, செல்வம், ஞானம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரே நாமம், ஒரே பெயர், அது முருகா. அரும் பெரும் பெயர் முருகா. முருகான்னு சொன்னால் போகிறோம். நசையினர் காத்தும் இசை பேராள. என்ன வேண்டி விரும்பி அவர்களுடைய ஆசைகளை எல்லாம், அடியவர்களுடைய ஆசைகளை எல்லாம் அவர்கள் மனதுக்கு பொருந்தியவாறு காப்பாற்றி அளிக்கின்ற பெருமை வாய்ந்தவனே, புகழ் வாய்ந்தவனே என்றெல்லாம் நீ வந்து முருகனை வாழ்த்தி பாட வேண்டும் என்று சொல்கிறார். முருகாச்சரணம்.